மலைப்பூண்டு
ஆ இது ஃபுல்லாக இப்போ பூண்டு தான் அதிக அதிகமாக விவசாயம் பண்ணுறாங்க.
இங்கே விவசாயம் இங்கே
ஏன்னா விவசாயம் இது உங்கள் ஏரியாவில் மட்டும்தான் கிடைக்கும். கொடைக்கானலுக்கு மேமலையில் மட்டும்தான் நம்ம பூண்டு கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காதும்ல.
மேலே. ஆமாம். அடுத்தது உருளைக்கிழங்கு, கேரட்டு எதுவுமே நிற்காது.
இந்த மலை பூண்டு எல்லா பேரையும் விரும்பி வாங்க வராங்க, எல்லா பேருமே தேடி தேடி. என்ன காரணம்?
என்ன காரணம்? சாப் நெஞ்சு வலிக்கெல்லாம் நல்லது.
ஹார்ட்டுக்கு நல்லதா, நெஞ்சு வலிக்கு, அந்த கொழுப்பு குறைச்சி விட்டுரும், தலைவலிக்கு நல்லதுன்ற.
ஆமாம்.
விவசாயம் எத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்கண்ணே?
பல வருஷம், பத்து இருபது கூட கூட வரும். ஐம்பது வருஷத்துக்கு மேலே வரும்.
கூட நல்லா நல்லா லாபகரமாக இருக்கா பூண்டு?
இந்த வருஷம் லாபகரமாக இருக்குது.
நல்லா இந்த மலை பூண்டு எல்லா பேரையும் விரும்பி வாங்க வராங்க, எல்லா பேருமே தேடி தேடி. என்ன காரணம்?
என்ன காரணம்? சாப்பாடு, இதுக்கு உணவுப் பொருள் எதுவுமே கிடைக்கிது.
இல்லை உடம்புக்கு நல்லதுன்றாங்களே, மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குன்றாங்களே, உண்மையா அந்த பூண்டில்?
உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது.
இல்லை மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குன்றாங்களே, உண்மையா இந்த பூண்டில்?
ஆ ஆமாம், நல்லது நல்லது.
நல்லது இந்த பூண்டு. ம் கொலஸ்ட்ரால் கம்ப்ளீட், ஹார்ட்டுக்கு நல்லதா, நெஞ்சு வலிக்கு,
ஆ நெஞ்சு வலிக்கெல்லாம் நல்லது.
அந்த கொழுப்பு குறைச்சி விட்டுரும், தலைவலிக்கு நல்லதுன்றாங்க, உண்மையா?
ஆமாம். தலைவலிக்கு போடலாம்ல, போடலாம்.
போடலாமா? எப்படி போடுறது?
ஆ போடலாம், மீன் போடலாம், சாப்பிட்லாம். சாப்பிட்டா நல்லா நல்லாயிருக்கும்.
சாப்பிட்லாம். சாப்பிட்டா எப்படி இருக்குது எஃபெக்ட்டு?
கொஞ்சம் காரமாக இருக்கும், அது பிறகு நல்லாயிருக்கும்.
ம் அப்படி கண்ணில் தண்ணியே வந்துருமா?
கண்ணில் தண்ணி வரும், வரும் இல்லை வரும், பவர் இருக்குது, கண்ணில் வரும்.
வரும். நல்லா பவர், அவ்வளோ பவர் இருக்குது. இப்போ ஒரிஜினல் மலை பூண்டுன்றாங்களே, அதை பார்த்தோன்னே எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆமாம். ஒரிஜினல் மலைப்பூண்டு இருக்குல்ல, ம்
இருக்குது. இதனால் உடச்சி பார்த்தா கலர் எப்படி இருக்கும்?
உடச்சி போட்டு ஒரு சேப்பு கலராக இருக்கும்.
சிவப்பு கலராக இருக்கும்.
ஆமாம்.
இது பின்னாடி இருக்கிற விவசாய நிலம் தானே அதெல்லாம்?
ஆ சரி.
ஏன்னா இதெல்லாம் விவசாய நிலம், பூண்டு தான் போட்டிருக்காங்க, எல்லாமே பூண்டு தான் போட்டிருக்காங்க.
ஆமாம், போடுது.
ஆ வெள்ளை பூண்டு தான் இது முழுசு. ஏன்னா இது முழுசு வெள்ளை பூண்டு தானே?
ஆமாம், வெள்ளை பூடுதேன்.
ஆ இது ஃபுல்லாக இப்போ பூண்டு தான் அதிக அதிகமாக விவசாயம் பண்ணுறாங்க. ஏன்னா
இங்கே பூடுதே அதிகம்.
பூண்டு தான் அதிகம் எப்பயுமே.
ஆமாம்,
என்ன காரணம் அதிகமாக இது பண்ணுறது காரணம்?
பூடுதான், அதுதானே இங்கே விவசாயம்.
விவசாயம் இது உங்கள் ஏரியாவில் மட்டும்தான் கிடைக்கும்.
இங்கே
கொடைக்கானலுக்கு மேமலையில் மட்டும்தான் நம்ம பூண்டு கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது அந்த பூண்டு.
மேலே. ஆமாம், எங்கேயும் கிடைக்காது.
அதனால தான் இது நீங்கள் சொல்கிறது ரேட்டு.
ஆமாம்,
ஆனால் இதில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது இதில்.
இருக்குது.
ஏன்னா ஒரு வருஷம் வச்சு சாப்பிட்லான்றாங்க, உண்மையா?
ஆமாம், இருக்குது. ஒரு வருஷத்துக்கு மேலேயே வைக்கலாம், அது ஒன்றும் செய்யாது, ஒன்றும் ஆகாது.
ஒன்றுமே ஆகாதா?
இப்போ நம்ம வச்சுருவோம்.
மற்ற பூண்டெலாம் ஒரு மாதத்துல அமுங்கி போயிரும்ல.
அடுத்தது உருளைக்கிழங்கு, கேரட்டு எதுவுமே நிற்காது இல்லை, ஒரு வாரத்துக்கே பொறுக்காது அது.
ஆமாம், இது ஒரு வருஷம், இதெல்லாம் ஒரு மாதம் வச்சு ஒரு வருஷம் கூட வச்சுக்கலாம்.
இது ஒரு வருஷம் வச்சு தான் நடுறோம்.
இப்போ உங்களுக்கு தேடி வந்தால் பூண்டு வாங்கிக்கலாம்ல? உங்களை மாதிரி விவசாயிகிட்ட தேடி நேரடியாக வரப்போ வாங்கலாம்ல?
வாங்க நேரடியாக வரலாம், வாங்கலாம், வாங்கலாம்.
போலூர் கிராமம் நீங்கள் போயிரும்ல.
ஆமாம், போட்டு விட்டுறோம். அடுத்தது உருளைக்கிழங்கு, கேரட்டு எதுவுமே.